ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம் அதாவது உலகெங்குமே ரொம்ப கோலாகலமாக வெற்றிகரமாக தைப்பூச திருவிழாவானது நடைபெற்றுட்டு இருக்குது ஸோ அதை பற்றிய ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான விரத நாட்களில் ஒன்று தான் நாள் இந்த தைப்பூசம் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழனியில் ரொம்ப ரொம்ப சிறப்புற்று வந்து கொண்டாடுவாங்க பழனையில் மற்றும் கிடையாதுங்க மற்ற இடங்களிலுமே ரொம்பவே சிறப்போடு வந்து தான் இந்த பூஜைகளானது நடக்கும் அதாவது அறுபடை வீடுகள்லையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த தைப்பூச விழாவானது கொண்டாடப்படுது இந்த அறுப்படை வீடுகளில் மட்டும்தான் கொண்டாடுவாங்களா அப்படின்னா கிடையாதுங்க முருகனுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாமே தைப்பூசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விமர்சையாக தான் வந்து கொண்டாடுவாங்க தினசரி முருகப்பெருமான அலங்காரத்தில் பார்க்கும் பொழுது பக்தர்கள் அனைவருமே பக்தி பரவசத்தோட முருகனுக்கு அரோகரா அப்படின்ற இந்த கோஷத்தோட ஒவ்வொரு விதமான முருகன் ஆலயங்களுமே ரொம்பவே சிறப்புற்று வந்து காணப்பட்டது தைப்பூசம் அப்படின்றது பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று கூடி வரக்கூடிய அற்புதமான நாள்ங்க இந்த நாளுக்காக இனி நம்ம அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டும் இத்தகைய சிறப்பு மிக்க இந்த நாள்ல யாரெல்லாம் ஆலயங்களுக்கு சென்று வந்தீங்க எந்த ஊர்ல எந்த முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்றத பத்தி எல்லாம் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க பொதுவாக ஒவ்வொரு விதமான ஆலயங்களுக்குமே தனித்துவமான சிறப்புகளானது காணப்படுது அப்படிதாங்க முருகனுடைய அறுபடை வீடுகளும் எல்லாருக்கும் ஒரு கோவில் இருந்தாலுமே கூட முருகன் மட்டும்தான் அறுபடை வீடுகளில் வந்து காட்சி கொடுக்குறாரு சோ பக்தர்களுக்கு அருள்காட்சி கொடுக்க கூடிய இவரை நம்ம கண்டிப்பா வழிபாடு செய்யணும் ஏன்னா தமிழ் கடவுள் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு கடவுளும் கூட இந்த வரிசையில உங்கள யாருக்கெல்லாம் முருகப்பெருமான ரொம்பவே பிடிக்குமோ அவங்க எல்லாம் மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க கூடவே வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல வெற்றிவேல் முருகருக்கு அரோஹரா வீரவேல் முருகருக்கு அரோஹரா அப்படின்ற இந்த வாசகத்தையும் தவறாம வந்து கமெண்ட் பண்ணுங்க இப்ப வாங்க என்ன மாதிரியான சிறப்புகளோட காங்கேயத்தில் இருக்கக்கூடிய சிவன் மலையில இந்த தைப்பூச நாளானது கொண்டாடப்பட்ட அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வீடியோ நம்ம சேனலை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கிற கிளிக் பண்ணிக்கோங்க தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை மலை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க இந்த முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வரக்கூடியவர்களுக்கு அற்புதங்களானது நடந்துட்டு இருக்கு மேலும் இந்த ஆலயத்துல சிறப்பு மிக்க ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது மிகையாகாதுன்னு தான் சொல்லணும் அப்படி என்ன சிறப்புகளானது இந்த சிவன் மலையில அமர்ந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உத்தரவு தாங்க உலகெங்கும் இருக்கக்கூடிய மற்ற எந்த முருகன் கோவில்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இங்கு இருக்கு மலையில பொறுத்த வரைக்கும் இங்கு வைக்கக்கூடிய உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது கடவுளுடைய உத்தரவு பெட்டியாகவே வந்து பார்க்கப்படுது சோ கடவுளே நேரடியாக பக்தர்களுடைய மனதுல சென்று இந்த ஒரு விஷயத்த வந்து செய்ய வைக்கிறாரு திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சிவன்மலை முருகன் ஆலயத்திலையும் தைப்பூச நாளில் பக்தர்களுடைய கூட்டமானது அலைமோதி இருக்கு அதாவது பக்தர்கள் தங்களுடைய பக்தியினுடைய வெளிப்பாடாகவே ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் நேர்த்திக்கடன்களையும் வந்து செலுத்திட்டு இருக்காங்க சோ அருணகிரி நாதரால திருப்புகொள்ள பாடப்பெற்ற மிகப்பெரிய பெருமை கொண்ட ஆலயமாக இந்த முருகன் கோவில் தாங்க காணப்படுது அதாவது இங்க இருக்கக்கூடிய இறைவன் சுப்பிரமணிய சுவாமி இறைவி பாத்தீங்கன்னா வள்ளி மற்றும் தெய்வானை தல விருட்சிகமாக தொட்டி மரமும் தல தீர்த்தமாக காசி தீர்த்தமும் காணப்படுது இங்கு சித்ரா பௌர்ணமி வைகாசி விசாகம் மாசிமகம் பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் எல்லாமே வெகு விமர்சையாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புகழ் பெற்ற முருகன் கோவில் இங்கு முருகப்பெருமான் அதாவது சுப்பிரமணியர் வள்ளியோட ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் வந்து காட்சி கொடுக்கிறாரு சோ இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துல கண்டிப்பா ஒவ்வொரு விதமான சிறப்புகளும் வந்து இருக்கும் அப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய உத்தரவை பெட்டி பால்வளமிக்க வனத்துல கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடன்மார் தாங்க சரணீஸ்வரர் மகன் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியாக காட்சி கொடுக்கிறாரு இவர் மலைச்சாரில் திணைப்புணம் காத்து கொண்டிருந்த வள்ளியமைய காதல் மனம் புரிந்து இங்கு முருகன் வந்து குடியே சோ இவர் திரிபுரத்தை வில்லாக பயன்படுத்திய பொழுது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு தான் சிவன் மலையா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தளம் என்று வரலாறுகள் எல்லாம் குறிப்பிடுது மேலும் வள்ளியம்மைக்கு சென்று வள்ளியை மனமுடித்த முருகன் வள்ளியோடு இங்கு திரும்பி வந்து குறிக்கொண்டதால தல வரலாறுகள் பார்த்தீங்கன்னா சிறப்போடு வந்து இருக்கு அதனால தான் இந்த தளத்தில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியோடு வந்து காட்சி கொடுக்குறாரு இந்த ஆலயத்தில் மற்றும் சிறப்பு அப்படின்னா கண்டிப்பா அது உத்தரவு பெட்டிதாங்க சிவன்மலை கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவனுடைய பெட்டி பெட்டிதான் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகள் இதை எல்லாத்தையுமே முன்னதாகவே உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமிக்க ஒரு மலை இருக்கு அப்படின்னா அது சிவன்மலை தான் ஏன்னா இந்த ஒரு மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்ற ஒரு பெயரானது இருக்கு அது எதற்காக அப்படின்னா முன்னாடியே எந்த ஒரு விஷயத்தினுடைய காரணத்தையும் நமக்கு உணர்த்துவதனால தான் சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல வந்து தனக்கு ஒரு பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு வந்து சொல்லுவாங்க அதன்படி சுவாமியிடம் உத்தரவானது கேட்கப்பட்டு உத்தரவு கிடைச்சதுமே குறிப்பிட்ட பொருள் ஆண்டவருடைய உத்தரவு பெட்டியில் வந்து வைக்கிறாங்க இப்படி இன்னொரு பக்தருடைய கனவுல வந்து அடுத்த பொருளானது காட்டும் வரைக்குமே பழைய பொருள் தான் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களுடைய பார்வைக்கானது வைக்கப்பட்டிருக்கு ஸோ இதுதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளால் ஒன்றாக பார்க்கப்படுது மேலும் இந்த ஆலயத்தில் பிரார்த்தனைகள் செய்வதால் ஒவ்வொன்றுமே விரைவில் வந்து நடந்தேறுவதாக பக்தர்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க அதாவது மனிதர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படின்றது இல்லாம இருக்கவே இருக்காது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் சிவன்மலையில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான்ட வந்து வழிபாடுகள் செய்வீங்க அப்படின்னா திருமண தடை குழந்தை பாக்கியம் தொழில் மேன்மை நோய் பாதிப்பு என அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க அற்புதமிக்க மழையாக காணப்படக்கூடிய சிவன் மலைக்கு யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இல்லை இப்போ தான் நான் முதன்முறையாக எந்த கோவிலை பற்றி கேள்விப்படுறேன் அப்படின்னு யாரும் இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் இந்த நாட்களில் நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது சனி பகவானுக்கு சனி சன்னதியானது காணப்படக்கூடிய ஆலயமாகவும் இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குங்க மலை மேல சுரலோக சயநாயகி சமேத சுரகேஸ்வரரானது எழுந்தருள் இருக்காரு இங்கு நடைபெறக்கூடிய எந்த ஒரு விஷயமும் எந்த ஆலயத்திலையுமே நடக்காத மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயமா தாங்க பார்க்கப்படுது அதாவது இந்த சுரலோக நாயகி சமேத சுரகேஸ்வரரை வழிபாடு செய்வதால எல்லா வகையிலுமே நோய்களானது தீர்ந்து போகுதுன்னு சொல்கிறாங்க அதாவது காய்ச்சல் வந்தவர்கள் மெழுகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டா காய்ச்சல் நீங்கும் என்ற ஐதீகமே வந்து காணப்படுது மற்ற திருத்தலங்கள் போல இல்லாம இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கும் மற்ற தலங்கள்ல முதல் வழிபாடு பிள்ளையாருக்கே வந்து செய்வாங்க ஆனா இங்கு மூலவருக்காக அதாவது முருகப்பெருமானுக்கு தான் முதன் முதல்ல பூஜைகள் எல்லாம் செய்கிறாங்க கூடவே பாத்தீங்கன்னா நவ கிரகங்களிலுடைய வழிபாடுகளும் இங்கே நடக்குது நவ கிரகங்கள் அனைத்துமே சூரியனை பார்த்து தாங்க நிற்கிறாங்க அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்கக்கூடியது இந்த ஆலயத்தில் ரொம்பவே வந்து சிறப்புமிக்க ஒன்றாகும் திருநள்ளாறு சென்று நீங்க சனீஸ்வரனை தரிசனம் செய்வதும் சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் என்ன ஒரு சிறப்புகளானது உங்களுக்கு ஏற்படுமோ அப்படிப்பட்ட அற்புதமிக்க ஒரு சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்னா இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க அதாவது எல்லா ஆலயங்களும் வழிப்பட்ட பலன்களை நீங்கள் ஒரே இடத்துல அடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சிவன்மலையை ஒரு முறை போய் தரிசனம் செய்து பாருங்க இங்கே இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியானது கண்டிப்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே வந்து தெரியப்படுத்துது கண்டிப்பா உலகத்துல ஏதாவது ஒரு வகையில் இங்கு வைக்கக்கூடிய பொருட்கள் மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது இது போல் நிறைய பொருட்கள் வைத்து உலகத்துல நிறைய விஷயங்கள்ல மாற்றங்களானது நடைபெற்றிருக்கு அப்படின்றத யாருமே வந்து மறுக்க முடியாது ஸோ இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய சிவன்மலையில் தைப்பூச திருநாளும் பார்த்திங்கன்னா வெகு விமர்சையாகவே வந்து கொண்டாடப்பட்டிருக்குங்க இந்த தைப்பூச நாளில் பக்தர்களுடைய கூட்டமும் இங்கே அலைமோதிருக்கு ரொம்பவே சிறப்புகளோட தைப்பூச விழாவானது சிவன் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்பட்டுருக்கு இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் சிவன்மலையை பற்றிய தகவல்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இது ஒரு புது அனுபவமாக உங்களுக்கெல்லாம் இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அந்த வகையில் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு படிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லைங்க இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு தான் இருக்கும் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் ஒசட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க அவர்களையும் பார்த்து பயன் பெறட்டும் நீ இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதவியில் சந்திக்கலாம்